ஸ்ரீ வாத்தியார் சுவாமிகளின் சொற்பொழிவை பார்ப்போம். பன்றிமலை சுவாமிகளை பற்றி எல்லாம் வல்ல சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரன் திருவருள் ஆணையின்படி இச்சிறு கருவி முடிவில்லாத தலைப்பாகிய ஸ்ரீலஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளின் திருப்பாத பூஜை மகிமைதனை ஈசன் திருவருளால் பேசத் துவங்குகிறேன். அட்டதுக்கு மண்டவெளி ஆனவிடம் அடக்கிய பீடிகையோடு ஆடி நிறைவாயும் வட்டமிட்டும் வலம்பரும் வலம்புரிவில் மலரடி தஞ்சம் என்றழையா பாம்பே தொட்ட ஒரு காலையிலே துடித்ததால் வந்தருவி அத்தனையும் ஆட்டி வைத்த என் சத்குருவே மகாதேவா உத்தமராய் பிறந்திடில் குரு திருவடி தொழுதல் வேண்டுமே என்றார் ஆனைக்கால் சித்தர். வெட்டவலம் தானாய் ஆகும் முன்னே வேடுவன் நீ நிற்கும் வண்ணம் கூட்டிடில் அடங்கா உன்முன் குறியும்பு எய்யுமே என் சிவன் திருவடியாய் நிற்கும் குருவடி மறந்திடல் என்றார் சிலாங்கித சித்தர். பூனையோடு ஆடி வந்தாலும் புலியோடு நீ நின்றாலும் எலியோடு பகை கொண்டு நின்ற பூனையோடு நீ கண்டு வந்தாலும் எலி பூனையும் அடங்கி நிற்குமே. அர்த்தமறிந்த என் பிரம்ம ஞானியின் திருவடியாய் இருக்கும் திருப்பாதத்தை வணங்குவோர்க்கே என்றாரு பேரங்காகித சித்தர். பேச்சிலே நாட்டமும் முட்டமும் பேசுகின்றனா முன்னே பேசலுற்ற அத்தனை பேருக்கும் என்னையே நீ அடங்கிய காலையிலே இயக்கமும் திருவருவும் திருவுடைய வடிவும் அனைத்தும் கிடந்த என் சத்குருநாதா திருவடியை யார் ஒருவர் நம்பி இருப்பாரோ அவருக்கு எம்மானை பிறப்பிப்போம்பார் என்றாரு அசலகாங்கித சித்தர். வெட்டத்துள் நீ பேசும் முன்பே வேடிக்கையாய் நான் வந்திருப்பேன். பாட்டுள் நீ அடங்கி வந்தாலும் பாகனே நீ இருப்பாய். குறித்த ஆணை ஓட்டும் அங்குசத்தை அடிப்பேன் பார் அனைத்தும் திருவடி மகிமையாய் என்றாரு அற்பாயுத சித்தர். சிலந்தாகித நாளாய் சீர்தூக்கி பாயும் காலையிலே விளங்காத நாள் அத்தனையுமே வீரியம் கொண்டு நீ பார்த்தால் விந்து அடங்கி வந்தவனே சொந்த திருவடி அறிவானே என்றாரு ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபு. அதுபோல எத்தனை பாவியாக இருந்தாலும் பகவானை சரணடைந்து விட்டால் அவன் நாசமடைய மாட்டான் என்றாரு கீதாச்சாரியனாகிய கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு. அதுபோல பரவெளி தத்துவம் அத்தனையுமே பஞ்சபூதத்துள் அடக்கம், பஞ்சபூத தத்துவம் அத்தனையுமே பஞ்சாட்சர மகிமையில் அடக்கம், பஞ்சாட்சர மகிமையின் தத்துவம் அத்தனையுமே பன்றிமலையோன் பாத பூஜையில் அடக்கம் பார் போகா என்றாரு ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபு. ஆகவேதான் ஒரு காலையிலே தவிர்த்து வந்த நீ இருந்தாலும் வேந்தனை அடி வந்தவர்க்கு வேண்டும் வரம் ஈய வல்லோன் வேண்டத்தக்க அனைத்தும் அறிய வல்லோன் எம் பன்றிமலையான் என்றாரு புலிப்பாணி. எண்ணத்திலே இயக்கமுற்றிருந்தாலும் எத்தகைய வேஷங்கள் நாம் போட்டாலும் நம் மனமானது பகவானின் திருவடியை நாடி இருத்தல் வேண்டும். அத்திருவடியோ குருவின் திருவடி. திருவடி வழிபடுவதான் அந்த வழிபாடுதான் பக்தி, யோகம், ஞானம். இந்த மூன்று சாதனங்களுக்கும் மூல இருப்பிடமாக இருக்கின்ற இடம். எத்தனை மனக்கவலை வந்தாலும் சரி, இறைவன் திருப்பாதத்தை நாடிவிட்டால் அவர் நிச்சயம் வாழ்க்கையிலே வீணாக போகமாட்டார். தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருவள்ளுவர். போகர் பணிவுடன் தனது குருநாதர் அகஸ்தியரிடம் தெளிந்த ஒரு தேவனாய் தீர்த்தம் ஆடி வந்த காலையிலே அனைத்தும் அறிந்து ஓதவல்ல என் சத்குரு மகாதேவா உத்தமனாய் இருந்தவர் வாழ்க்கையில் ஒதுக்கப்பட வேண்டியவைகள் யாதோ குருதேவானார். அகஸ்தியர் சொல்றாரு, ஏகனாய் நீ நின்ற காலையிலே உன்னை அவன் ஒன்று செய்ய வைத்திருந்தால் பின்னே வந்து வேறொன்று செய்தால் அது குரு துரோகமடா போகானார். குரு துரோகம்னா என்ன? குரு ஒன்றை செய்ய சொன்னால் அதை நிறைவேற்றாமல் வேறொன்றை தன் இஷ்டப்படி செய்வதே குரு துரோகமாகும். பொய்மை உள்ளத்திலே வஞ்சத்தை வைத்துக்கொண்டு பிறர் முன்னால் நல்லவனைப் போல் நல்லவற்றை பேசி நல்லவன் போல் நடிப்பதே பொய்மை. கடுமொழி காணவொரு காலையிலே வானொரு தும்பி எழுந்தது போல ஞானமது அத்தனையுமே தரவல்ல ஞான சற்குரு தேவனிடம் முன்னே ஒன்று சொல்லி கடுமொழி பேசலாகுமோ? இந்த மூன்று விஷயங்களுமே வாழ்வில் ஒதுக்கப்பட வேண்டியவையாகும். இத்தகைய தவறான பழக்கங்களை யார் ஒருவர் பின்பற்றுகிறார்களோ அவர்களும் ஒதுக்கப்பட வேண்டியவர்களே ஆவார்கள். வாழ்வில் மதிக்கப்பட வேண்டியவையாவை? குரு பக்தி. தானொரு காலையிலே தவிர்த்து வந்த நீ அனைத்தும் பொருள்கள் கடந்த என் சத்குரு மகாதேவா உத்தமனாய் வந்திருந்தாலும் உருவகித்து பேசியிருந்தாலும் குருவே என்று எவன் உடல் பொருள் ஆவி எதனை அடைக்கலமாய் புக வைக்கின்றானோ அவனே குரு பக்தி உடையவன். சோல்டு அண்ட் சோலார் ரெண்டர் என்று சொல்வார்கள். இதைத்தான் பெரியவர்கள் பிரபக்தி மார்க்கம் என்று சொன்னார்கள். துறவு தெளிந்த ஓர் தூக்கிய திருக்கத்தியின் மீதே நடப்பவன் துறவு உடையவன் பாரே. நிற்க வைத்த கத்தியின் மேல் நடப்பது போன்றதே துறவு வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையோ படுக்க வைத்த கத்தியின் மேல் நடப்பது போன்றது. பொதுவாக ஒரு கத்தியானது பகவானுக்கு ஒரு பழத்தையும் நறுக்கவும் பயன்படும், ஆளை கொல்லவும் பயன்படும். திருக்கத்தி என்றால் இறைவனுக்கு உரித்தான காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தும் கத்தி என்று பொருள். போகர் பணிவுடன் திருவுடை வடிவுடைய நாயகன் கொடியுடை தேவனும் குறித்தவன் அனைத்தும் கடந்திருந்தாலும் மூன்றாவது யாது குருதேவாங்கிறார். அகஸ்திய சொல்றார், நல்லவைகளை தேர்ந்து தெளிதலே உத்தமம் பார். நல்ல விஷயங்களை நாடுதல் சொல்லில் பொருள் அத்தனையுமே சுரங்கமாய் நான் நின்ற காலையிலே உள்ளிருந்து பார்க்கவல்ல உத்தம ஞானி எவனோ அவனே ஈசனை அறிய வல்லான், அவனே உத்தம குருவை அடைய பாக்கியம் செய்தவன் பாரேன். கிடைப்பதற்கு அரிய பிறவி மனித பிறவியே. ஏனென்றால் பக்தி பூர்வமாக புண்ணியவசத்தாலே கிடைக்கின்ற பிறவியே மனித பிறவியாகும். அதிலும் குரு கிடைப்பது என்பது விளையாட்டல்ல.
மலையளவு திரண்ட புண்ணியவசத்தால் பின்னொரு காலையிலே அனைத்தும் கடந்த இறைவா இறைவா என்று உன் திருத்தொண்டு செய்து ஏங்கி பிறந்தவனே மனித பிறவி ஆகும். ஒரு ஆன்மாவிற்கு மனித பிறவி கிடைப்பது என்பது கடலை கைகளால் நீந்தி கரை ஏறுவதற்கு நிகரானதாகும். எனவே கிடைப்பதற்கு அரிய மனித பிறவியை பெற்றுள்ள நாம் அதை எக்காரணம் கொண்டும் வீணாக்கி விடக்கூடாது. கிடைப்பதற்கு அரிய மானிட பிறவி கிடைத்தவுடன் குருவை அடையாவிட்டால் அந்த மானிட பிறப்பே வீண். அனைத்தும் கடல் என்ன ஆழ்கடலை தன்னை கையால் கடந்து ஏறுதல் பாரேன் அறியாத பொருள் அத்தனையும் அறிவித்திடும் என் சர்க்குரு தேவன் உனக்கு கிட்டவில்லை என்றால் பிறவி எடுத்து பயன் வீண்தானே. நமக்கு அன்பை ஊட்டுபவன் தாய், நம் உடலை போஷிப்பவரோ தந்தை, அறிவை கொடுப்பவரோ ஆசான். ஊட்டுவாள் தாய் உன் உடல் வளரவே கொண்டது நீ படித்து பலரிடம் பேசவே தந்தை உடலை போஷிப்பவனே. கொண்டது அப்பா அனைத்தும் கடந்தாலும் தெரிந்தது அத்தனையுமே அழியா இருப்பிடம் காட்டுபவன் ஆசான் ஒருவனே. ஒருவன் எத்தகைய சக்திகளை பெற்றிருந்தாலும் என்னென்ன மந்திர சித்திகளை பெற்று இருந்தாலும் குருவிடம் கற்க வித்தைகள்தான் அந்த கற்ற வித்தைகள் தான் பலன் தரும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. ஆனால் யார் தொட்டு காட்ட வேண்டுமோ அவர்களைத்தான் தொட்டு காட்ட வேண்டும், அவர்கள்தான் தொட்டு காட்ட வேண்டும். எல்லாராலும் தொட்டு காட்ட முடியாது. என்னால் கீதாச்சாரியனாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் கூட ஒரு உத்தம குருவிடம் இருந்து கல்வி கற்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? குருவின் அருள் இருந்தால்தான் எந்த படிப்பும் வித்தையும் முழுமையான பலனை தரும் என்பதே. குரு கிடைக்க வழி என்ன? போகர் குணமுறு கடந்த காலையிலே குறித்த நாள் குறித்த என் சர்க்குரு மகாதேவா உத்தமராய் யார் இருந்தாலும் அவருக்கு குரு கிடைக்குமோ? அகஸ்தியர் அன்னவருக்காக ஏங்கி நீ இருந்திடில் அவன் உனக்காகத்தான் வருவாரே. குரு வேண்டும் குரு வேண்டும் என்று யார் ஏங்குகின்றார்களோ அவர்களை தேடி குரு தானே வருவார். குரு மீது திடமான நம்பிக்கையும் தெளிந்த பக்தியும் நம் உதிரத்தில் ஊறிவிட்டால் குருவின் அருட்பார்வையும் நம் மீது தீர்க்கமாய் விழும். ஆகவே உத்தம குரு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுங்கள் வேண்டுங்கள் வேண்டுங்கள். குருவிற்கோ ஜாதி மத குல பேத வித்தியாசங்கள் ஏதும் கிடையாது. இனம் குலம் ஆண் பெண் அலி போன்ற எத்தகைய வித்தியாசங்களும் பெரியவர்களுக்கு கிடையாது. அதை நாம் தான் ஏற்படுத்தி கொள்கிறோம், நாம் தான் ஏற்படுத்தி கொள்கின்றோம். இதைத்தான் சித்தர்கள் உங்கள் பேதம் அன்றியே உண்மை பேதம் இல்லையே என உரைக்கின்றார். சித்தர்களுக்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இப்படிப்பட்ட பாகுபாடற்ற உத்தம நிலையில் இருப்பவரே ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் குரு பாத பூஜை மகிமை விளக்கத்தை பற்றி ஸ்ரீ அகஸ்தியர் 5 பெரும் காண்டங்களாக எழுதி வைத்துள்ளார்கள். அதை பற்றி பார்ப்போம். குரு பக்தியும் பணிவும், 2 குருபாத பூஜை, 3 குரு ஆணையும் வணக்கம், 4 குரு பாத மகிமை, 5 குரு பாத அபிஷேக விளக்கம். இந்த 5 பெரும் காண்டங்கள் ஒவ்வொன்றிற்கும் 10 உபகாண்டங்கள் உண்டு. போகர் வராக கிரிநாதனையும் முத்திரை காட்டி வணங்க வேண்டும் குருதேவா. எந்த விதமான முத்திரையை காட்டி வணங்க வேண்டும், அவரின் பாதுகை எவ்விதம் வணங்க வேண்டும் குருதேவான்னு கேட்கிறார் அகஸ்தியத்தோட. தெரிந்த ஒரு தேவனாய் தீர்த்தமாடி வந்த காலையிலும் உத்தமனாய் வந்த வராககிரிநாதனை மிருகி முத்திரை காட்டியே வணங்குதல் வேண்டும். போகா மிருகி முத்திரையை காட்டி குருதேவரையும் அவரின் பாதத்தையும் வணங்க வேண்டும். குரு வணக்கங்களின் பல வகைகள். வணக்கங்களிலே பலவிதமான வணக்கங்கள் உண்டு. அவையானது சிறு வணக்க தந்திரம், பெருவணக்க தந்திரம், இடைவணக்க தந்திரம், தேவ வணக்க தந்திரம். இந்த ஒவ்வொரு வணக்க தந்திரத்திற்கும் 2 உட்பிரிவுகள் உண்டு. சிறு வணக்க தந்திரம், இதில் பால வணக்க தந்திரம், யௌவன வணக்க தந்திரம் என்று 2 பிரிவுகள் உண்டு. பெருவணக்க தந்திரம், பெருவணக்க தந்திரத்திலே குறி வணக்க தந்திரம், கோல வணக்க தந்திரம் என்ற 2 பிரிவுகள் இருக்கு. இடை வணக்க தந்திரம், இதில் மேல் இடை வணக்க தந்திரம், கீழ் இடை வணக்க தந்திரம் என்று 2 பிரிவுகள் உண்டு. தேவ வணக்க தந்திரம், இதில் குறி வணக்க தந்திரம், முப்பூ வணக்க தந்திரம் என்ற 2 பிரிவுகள் உண்டு. குறி வணக்க தந்திரத்தை முத்திரை வணக்க தந்திரம் என்று சொல்வது உண்டு. தேவ வணக்க தந்திரப்படி முத்திரை வணக்கத்தை பொதுவாக நாங்கள் யாருமே செய்வது கிடையாது. அந்த முத்திரை வணக்கங்களை செய்தால் வெண்ணரம்பாக இருக்கும் வர்ம நாடியை நிச்சயமாக தட்டி விடுவோம். அப்போது முன்னால் நிற்கின்றவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்றாரா, என் முன்னால் நடிக்கின்றாரா என்பதெல்லாம் தெரிந்துவிடும். அதோடு நாங்கள் எங்கிருந்தாலும் சரி, இருக்கின்ற இடத்தில் குறிப்பிட்ட நபரின் பெயரை சொல்லி எங்கள் வெண்ணரம்பை தட்டி விட்டால் போதும், அவர் என்ன திட்டம் திட்டுகின்றார், எதை செய்ய துணிகின்றார் என்று தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் எங்கிருந்தாலும் என்ன நடந்தாலும் தெரிந்து கொள்கின்ற சக்தி எங்களுக்கு குருவின் அருளால் கிட்டியதுன்னு சொன்னார் சுவாமிகள். அருளும் விடை வணக்கங்கள். வணக்கங்கள் பலவிதமாக இருப்பினும் உன் வணக்கம் கண்டு விடை வணக்கம் அளிப்பான் வராககிரிநாதனே. நம் பலவிதமான பிரச்சனைகளை சுவாமிகளிடம் சொல்லி அவற்றுக்கு தீர்வு காணலாம் என்று வருவோம். ஆனால் சுவாமியை நாம் வணங்கும் முன்பே அவர் நம்மை வணங்குவார். என்னது, சுவாமிகள் நம்மை போய் வணங்குகிறாரே என நினைக்காதீர்கள். இந்த வணக்கங்களில் பின்னணியில் பல பல அர்த்தங்களும் ரகசியங்களும் அடங்கியிருக்கின்றன. இவற்றை பற்றி சித்த தொகுப்பு என்ற நாடியிலே பெரியவர்கள் விளக்கமாக எழுதியுள்ளார்கள். உதாரணம், ஒருவருக்கு முறையாக வரவேண்டிய பதவி உயர்வை அவருக்கு கீழே வேலை செய்கிறவன் பெற்றுவிட்டான். பதவி உயர்வை முறையாக பெற வேண்டியவர் பன்றிமலை சுவாமிகளிடம் வந்து நிற்கிறான். தன் குறையை சொல்லலாம் என்று எண்ண அவரிடம் வந்து அவரை நமஸ்காரம் செய்தார். ஆனால் சுவாமிகளோ அவர் வருவதை பார்த்தவுடன் தம் கைகளை தூக்கி அவருக்கு வணக்கம் செய்தார். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் சிலரை பார்த்து கை தூக்கி வணங்குவார், சிலரை கை கோர்த்து வணங்குவார், கைகளை ஒட்ட வைத்து விரித்து சிலரை வணங்குவார், சிலரை ஒரு கை தூக்கி வணக்கம் செய்வார், சிலரிடமோ நுனி விரல்களை ஒட்டி ஒட்டி நமஸ்காரம் செய்வார். ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளின் ஒவ்வொரு விரல் அசைவுகளுக்கும் அர்த்தம் உண்டு. அறிந்தோன் அறிந்தவன் தெரிந்தோன் தானே என்னவன் என் ஈசன் சர்க்குரு மகாதேவன். பதவி உயர்வு கிடைக்குமா என்று கேட்ட அந்த அடியாரை சுவாமிகள் வணங்கிய வணக்கத்தை பற்றி ஸ்ரீ அகஸ்தியர் பரிபாடலிலே தும்பி நீயும் எம்பி பார்த்து அம்புலியை ஆட்டிடுவாய் என்று கூறுகின்றார். குருகோரை நேரத்திலே இந்த பதவி உயர்வு பிரச்சனை ஒருவர் எடுத்துக்கொண்டு வந்திருந்து சுவாமிகள் இவ்வாறு கும்பிட்டால் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்க யாரை பார்க்க வேண்டும் என்பதற்கு பதில் இந்த பாடலில் உள்ளது. அறிவதற்கு அரியோனாய் பொக்கிஷமாய் கிடைத்ததற்குரிய சுவாமிகளை நாம் அற்ப விஷயங்களை வேண்டி அணுகுகின்றோம். சுவாமிகளின் உறக்க நிலை, சுவாமிகள் உறங்குகின்றார் என்று பலர் நினைப்பதுண்டு. சுவாமிகளின் உறக்கத்தை பற்றி ஸ்ரீ அகஸ்தியர் தூங்கியவன் விழுவது போல் விழுவான் வராகிரிநாதன், வேண்டுவது அத்தனையுமே அவன் விதி, சுற்றுகின்ற தேவதை கவனிக்குமே, இன்னவன் யார் யாருக்கோ எங்கெல்லாம் அலைகின்றான், அறிவித்திடா போகா மானிடருக்கே என்றார். உதாரணம், சிலரை பார்த்து கை கோர்த்து வணங்குவது உண்டு. இதற்கு காரணம் என்ன? ஒரு தாய் தன் பிள்ளையின் கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள். பலருக்கும் முன்பணம் கொடுத்தாகிவிட்டது, பல ஆயிரம் ரூபாய் செலவாகிவிட்டது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் கல்யாணம் நின்று போச்சு. அந்த அம்மாள் பதறி போய் என்னிடம் வந்தார்கள். அடியேன் அவர்களை உடனே சுவாமிகளிடம் அனுப்பி வைத்தேன். நம்ம வாத்தியார் சொல்றார். அனுப்பும்பொழுது நீ எந்த ஹோரையிலே போகப் போகின்றாய் என்று பார்த்து வைத்துக்கொள். உன்னை பார்த்ததும் சுவாமிகள் எந்த விதமான முத்திரையை காட்டுகிறார் என்பதை நல்லா கவனித்து வச்சுக்க அப்படின்னு நமது வாத்தியார் சொல்லி அனுப்பி வைத்தார். அந்த அம்மாள் போனது சுக்கிரஹோரையிலே வராககிரியோனின் கை கோர்த்து வணங்கினாள். கட்டுக்கொடியை விட்டு பிடித்திடுவாய், எட்டி மிதித்திடாதே என அகஸ்திய நாடி கிரந்தங்கள் உரைக்கின்றன. எப்பொழுது கல்யாணமாகும், எப்படி கல்யாணமாகும், போனவன் வருவானா வரமாட்டானா என்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்த இரண்டு வரிகளிலே பதில் உள்ளது. உதாரணம், ஒருவர் அலுவலகத்திலே கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுவார். அதாவது முன்பின் எதுவும் யோசிக்காமல் படித்து பார்க்காமல் அஜாக்கிரதையாக கையெழுத்து போடுவார். அதை அவருடைய எதிரி சரியாக கவனித்து மேல் அதிகாரியிடம் மாட்டி வைத்து விடுவான். இவரை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார், அவருடைய வேலை பறிபோய்விட்டது. தீர்க்கமாய் தெரிந்து நீ நோக்கும் காலையிலே எப்பதவி பெற்றிருந்தாலும் முன்னே எழுதுவதை எண்ணியே பின்னரே போடுவாய் உன் கையொப்பமே. எப்பொழுதுமே பொறுப்புள்ள அதிகாரத்தில் போல் எந்த சூழ்நிலையாலும் ஆக இருந்தாலும் படித்து பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடக்கூடாது. அறிந்தவன் அறியாதவன் அனைவருக்குமே தெரிந்தவன் தெரியாதவன் புரிகின்ற வித்தையெல்லாம் என் சர்க்குரு மகாதேவனாய் நிற்கும் வராகிரிநாதன் அக்கணமே சொல்லுவான் பாரேன் தலையெழுத்தை. அவ்வாறு வேலை பறிபோனவர் என்ன செய்வது என்று தெரியாமல் நமது வாத்தியாரிடம் வந்து சேர்ந்தார். சுவாமிகளும் அவரை பார்த்தவுடன் கைகளை தொட்டு விரித்து வணங்கினார். ஆனால் அவருக்கோ அதன் அர்த்தம் புரியவில்லை. இதற்காக விளக்கத்தை ஸ்ரீ அகஸ்தியர் தமது பரிபாடலிலே பின்வருமாறு தருகின்றார். பட்டு நூலாடை விரித்தாடுவாய் பாங்காய் நீயே சிரித்து மடித்திடுவாய். யாரை எப்படி பிடித்தால் எந்த விதத்தில் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் பத்திரமாக வெளி வர முடியும், இல்லாவிட்டால் என்ன நடக்கும் என்ற விளக்கம் இந்த பாடலிலே உள்ளது. உதாரணம், சுவாமிகள் ஒரு முறை திருநீரை தொட்டு சிறிது தட்டினார். அந்த நேரம் சனிஹோரையால். இப்பொழுது உடல் நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவன் சுவாமிகளை பார்க்க வந்தான். நோய் நாடி, உடல் நாடி, குற்றம் நாடி, அனைத்தும் நாடி, எங்கெங்கும் எங்கெல்லாம் நாடி, வைத்தியரையும் நாடி, வித்தகம் தெளிவித்த தான் பொருள் அத்தனையுமே கரைந்த காலையிலே தத்துவம் உணர்ந்தவன் ஒருவன் உண்டனில் அன்னவனை நாடி வருவோமே. ஒருவனுடைய உடல் நோயால் பாதிக்கப்பட்டவுடன் கையில் பணம் உள்ள வரையில் எல்லா டாக்டர்களையும் சென்று பார்ப்பார்கள். பின் கையில் உள்ள பணம் எல்லாம் காலியானவுடன் தெய்வீக மருத்துவர்களை வேறு வழி இல்லாமல் மனம் நாடுகின்றது. ஏனென்றால் செலவு செய்து வைத்தியம் பார்க்கையில் பணம் இல்லாததுதான் காரணம். சுவாமிகள் வைத்தியரா இல்லையா என்று தூக்கி நாடிகள் சீர்தூக்கி நாடிகள் சொல்கிறது. வித்தகன் இன்னவன் அப்பா பச்சிலை அரைத்திடானே தொட்டது அளிப்பான் திருநீரே, பச்சிலை போல் வேலை செய்யுமே. சுவாமிகள் அளிக்கின்ற திருநீறு பச்சிலை போல வேலை செய்யும். உடல் நோயால் பாதிக்கப்பட்டவன் சனி ஹோரையில் வந்து சுவாமிகளை வணங்கினான். சுவாமிகளும் தம் விரல்களை ஒரு விதமாக காட்டினார். வான் தூக்கி வான் புகழும் காலையிலே தான் நிற்கின்ற என் சர்க்குரு தேவா, ஊன் தூக்கி நீ வந்த காலையிலே ஊனும் உதிரமும் ஒன்றாய் கலந்து வேகுதே.
தொட்டு நாள் 2 5 அட்சர விரல்களையும் விட்டவன் திரட்டுகின்றான். தொட்டவன் தடவி விட்டால் பட்டு நீயும் பங்காய் பார். பலகாலமே படுத்து எழுந்திடு என்றால் சாதாரணமாக படுக்கையில் படுத்து எழுந்திடு என்றால் அர்த்தம் கிடையாது. இதற்கு பல ரகசியங்கள் சித்தர்களின் நாடி கிரந்தங்களிலே இருக்கின்றது. குருவிற்கு தொண்டு செய்பவர்களுக்கு வேறு எவ்விதமாக அந்த மாதிரியான தபசு இல்லை. எத்தகைய தபசுக்கும் மேலானது குருவின் தொண்டாகும். போகர் யாது பூஜை செய்திடல் வேண்டும் குருதேவா? நம் சுவாமிகளின் அவதார ரகசியங்கள் யாதோ? அகஸ்தியர் என்ன சொல்றார்? இறைவனின் அம்சமாக இருக்கின்றவர்கள்தான் உத்தம பிரம்ம ஞானிகளாக இருக்கின்றார்கள். புவியில் அவதார புருஷர்களாய் வருகின்றார்கள். உத்தமனாய் வந்திருக்கின்ற காலையிலே உயர் சொல் எழுத்தையே அத்தனையும் கடந்து அவதாரங்கள் கடந்து நின்றவன் இறைவன் திருவருளால் இறைவன் அம்சமே உத்தம பிரம்ம ஞானியாய் பிறப்பவர் புவியில் பாரேன். சுவாமிகளை சாதாரண மனிதர் என்று நினைத்து விடாதீர்கள். சித்தருக்கெல்லாம் உத்தமமாய் நிற்கின்ற பிரம்மஞானியாய் திகழ்கின்றவரே அவர். பிரம்மஞானியின் தகுதியில் என்ன? போகர் மிகுந்த பணிவுடன் கேட்கிறார். பிரம்மஞானி யார் என விளக்குதல் வேண்டும் சர்க்குரு மகாதேவா. இவங்களுக்குள்ள கிடையாது, நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டும் உரையாடல் இருவருடைய போகர் அகஸ்தியர் உரையாடலாக நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அகஸ்தியர் சொல்றாரு, பிரம்மஞானி என்றால் யார்? அனைவராலும் பிரம்மஞானியாக ஆகிவிட முடியாது. பிரம்மஞானிக்கு என்று ஒரு தகுதி உள்ளது. அனைவரையும் பிரம்மஞானி என்று சொல்லிவிட முடியாது. பிரம்மஞானி என்பது வெறும் விளையாட்டல்ல. எலியும் பூனையும் சேர்ந்தே உறங்கும். இவை அனைத்தும் பிரம்மஞானிகள் இருக்கும் இடத்தில் நிகழும் சம்பவங்கள். அங்கு சண்டை சச்சரவு எதுவும் இருக்காது. நம் சுவாமிகள் இருக்கும் இடத்தில் கீரியும் பாம்பும் கொஞ்சி விளையாடும். அவருடன் இருந்தவர்கள் பலரும் இதை பார்த்துள்ளார்கள். இவை அனைத்தும் குருவின் திருப்பாத பூஜையால். குருவிற்கு பாத பூஜை செய்வதற்கான தகுதிகள் என்ன? காணாத ஒரு காலையிலே தேடலுற்றேன் சரைவா, என் நிலையை நான் தொட்ட காலையிலே நீ உருகி வந்திட்டாலும் என்னவன் ஈசனே அருட்குருநாதன் திருப்பாத பூஜை ஏற்பதற்கு அடியேன் தகுதி உண்டோ? சரை என்றால் அறுத்தல் என்று அர்த்தம். சரைவர் என்றால் பிறவி பிணியை அறுப்பவர் என்று பொருள். சுவாமிகள் நாம் செய்யும் பாத பூஜையை மட்டும் ஏற்றுக்கொள்கின்றாரா அல்லது யார் செய்தாலும் ஏற்றுக்கொள்வாரா என்றெல்லாம் நினைக்காதீர்கள். அவரவர் தலையெழுத்தை பொறுத்தே பாத பூஜையை சுவாமிகள் ஏற்றுக்கொள்வார். போகர், யாரெல்லாம் குருபாத பூஜையை செய்ய தகுதி வாய்ந்தவர் குருதேவா? அகஸ்தியரு பெற்றெடுத்த தாய் தந்தையர் அவர்கள்தான் முதல் பாத பூஜைக்கு தகுதியானவர்கள். போகர், அடுத்தது யார் குருதேவா? ஞானம் அளிக்கின்ற ஆசான். அவன் ஒருவனே உனக்கு ஏற்றவன். இறைவன் நேராக வந்து ஞானத்தை கொடுக்க மாட்டார், குரு மூலமாகத்தான் கொடுப்பார். ஆசானும் ஈசனும் ஒன்றே. ஈசன் அருளும் குருளும் அருளும் ஒன்றே. முதல் காண்டத்தில் வருகின்றது. மூன்றாவது காண்டத்தில் அலையும் மனம் அவரை கண்டவுடன் அடங்குமே. சேற்றில் இருக்கும் வராகத்தை கண்டால் பிரம்மம் என்று கட்டி தழுவானே. பொன்னையும் கல்லென மதிப்பார், கல்லையும் பொன்னாய் ஆக்குவார். கதி கலங்கி அலையாதே அவர் பின்னாலே அன்னவன் இருக்கின்ற இடமே சச்சிதானந்தமே. அலையும் மனமானது ஒரு பிரம்மஞானியை கண்டவுடன் அடங்கி நிற்கும். அவர்களோ சேற்றில் புரண்டு திரியும் பன்றிகளை கூட பிரம்மென கட்டி பிடிப்பார்கள். அழுக்கு என்றோ அசுத்தம் என்றோ சாக்கடை என்றோ பாரபட்சம் காட்ட மாட்டார்கள். இவைதான் பிரம்மஞானிகளின் தகுதியாகும். ராமாயணம், சிவபுராணம், கந்தபுராணம் போன்ற புராணங்களை பற்றி பேசிவிடலாம். அனைத்து புராணங்களை பற்றி இறைவன் திருவருளால் பேசியுள்ளேன். ஆனால் சித்தர்களை பற்றி சித்தர்கள் கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் தான் பேச முடியும். ஏதோ சடை தரித்து ருத்ராட்சங்கள் அணிஞ்சு பார்க்கும் முன்பே கபால ஊசிகளை தூக்கி தூக்கி ஆட்டிக்கொண்டவன் பம் என்று தான் மந்திரம் என்று ஓதும் முன்னே இருப்பவனை கண்டால் சித்தர் என வணங்குவாயே, அவனெல்லாம் சித்தர் என நடிக்கும் பித்தனே. சுவாமிகள் நம்மை போல வேஷ்டி சட்டை அணிந்திருப்பதால் சாதாரணமாக எடை போட்டு விடுகின்றோம். சுவாமிகள் என்றால் காவி உடை, கமண்டலம், கழுத்தில் ருத்ராட்சம், உடல் முழுவதும் திருநீறு ஆகியவற்றை அணிந்திருப்பார்கள் என்று நாமே ஒரு கற்பனையை ஏற்படுத்தி கொள்வதுதான் காரணம். சித்தர்கள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். தோற்றத்தை வைத்து சித்தர்களை நம்மால் கணிக்கவே முடியாது. எனவே நமது குறுகிய அறிவை வைத்து சித்தர்களை நாம் எடை போடக்கூடாது. ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் சாத்வீக நிலையிலே இருப்பதை பார்த்து நிறைய பேருக்கு புரியவில்லை. இப்படி இதற்கு காரணம் என்ன சந்தேகம் என்ற ஒரு தீய சக்தியே ஒவ்வொரு மனதிலும் அப்பரிமிதமாக வழிந்து ஓடுகின்றது. ஏதாவது ஒரு வித்தையை காட்டினால்தான் ஒருவர் மகான் சித்தர் என்று நாமே பல கற்பனைகளை வளர்த்து கொண்டுள்ளோம். ஆனால் வெளிநாட்டுக்காரர்களோ ஒருவரிடம் என்ன விஷயம் இருக்கின்றது, ஒருவருடைய ஆத்மசக்தி என்ன என்று அதுதான் தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் ஏதாவது வித்தையை காட்டினால் மயங்குகின்றவர்களாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஒரு அரசாங்கம் பல அதிகாரிகளை நியமிக்கலாம். ஆனால் ஒரு உத்தம ஆன்மீகவாதியை உருவாக்க முடியாது. ஆன்மீகவாதிகள் நம் நாட்டில் அதிகமாக இருப்பதால் தான் நமக்கு அவருடைய அருமையே தெரியவில்லை. கூட்டல் குறியோன் ஒருவன் பிறந்தான், குத்தியே கொன்று கடவுள் என்றானே. இயேசுநாதரை கூரான ஈட்டியால் காயப்படுத்தி குத்தி கொன்றுவிட்ட பின்புதான் கடவுள் என்று கூறினார்கள். அவன் உயிரோடு இருக்கும்போது யாருமே அவரை கடவுள் என்று கூறவில்லை. பிறை கொண்டவன் ஒருவனை ஓட ஓட துரத்தினான், அன்னவரை தீர்க்க எண்ணம் கொண்டானே. இந்து மதத்தில் ஏராளமான சித்தர்கள் மகான்கள் இருப்பதால் அவர்களின் அருமையை நாம் உணர்வதில்லை. பிற மதங்களில் உள்ளது போல் ஒரு சிலர் மட்டும் அவர்கள் மட்டுமே இருந்தால்தான் அருமை தெரியும். பொறு உடை, தானுடை, தவ உடை அனைத்தும் சேர்ந்த சீர் உடை கொண்ட தமிழர் இனமோ தொட்ட இடமெல்லாம் சித்தர் மயமே. அறிகின்ற மக்களோ அறிவிலாய் போனாரே.
சுவாமிகள் அருகில் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அவரை நம்மால் உணர முடியாது. ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சுவாமிகளை உணர வேண்டுமானால் அவரை போலவே தெய்வீக நிலையிலும் நன்கு ஊறியவர்களால் தான் உணர முடியும். ஆண்டுகள் பல அருகில் இருந்தாலும், பல ஆண்டுகள் பல அருகில் இருந்தாலும் அறிவதற்கு அரியோன் வராககிரிநாதன் சுவாமிகளின் அருகில் இருந்தால் மட்டும் அவரை பற்றி அறிந்து கொண்டு விட்டதாக நினைத்து கொள்ளாதீர்கள். அப்படியென்றால் அவர் உடம்பில் எத்தனை சக்கரங்கள் இருக்கின்றன, என்னென்ன ரகசியங்க மந்திரங்கள் எல்லாம் ஏறி இருக்கின்றன, கைகளில் என்னென்ன முடிக்கை ரகசியங்கள் போடுவார் என்று கூறி இருக்கலாமே, ஏன் கூற முடியவில்லை? ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகளை பற்றி நமக்கு உணர்த்தினால் மட்டுமே அவரை பற்றி அறிந்து கொள்ள இயலும். எத்தனையோ லோகங்களில் சுவாமிகளை பற்றி ஆராய்ச்சி மையம், ரிசர்ச் சென்டர் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கோ அவரை பற்றி அறியாதவர்கள் தான் ஏராளமாக உள்ளனர். அவரை பற்றி அறிந்ததாக நடிப்பவர்களும் ஏராளமாக உண்டு. பார்ப்போம் தொடர்ந்து பகுதி 3, பன்றிமலை சுவாமிகளின் திருப்பாத பூஜை மகிமை. ஓம்.